ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஒரு சில வைட்டமின்கள் குறைபாடு புற்றுநோயை ஏற்படுத்தும் என ஆய்வுகள் சொல்கிறது. வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்தவும் செல்கள் வேகமாக வயதாவதை தடுக்கவும் வைட்டமின்கள் அவசியம். இதை போதுமான அளவு நம்ம எடுத்துக்கொள்ளாத பொழுது புற்றுநோய் மற்றும் பிற குறைபாடுகள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என ஆய்வுகள் சொல்கிறது. இதுல vitamin சி குறைபாடு. vitamin சியின் மற்றொரு பெயரான அஸ்கார்பிக் அமிலம் நீரில் கரையக்கூடிய vitamin. இது ஆன்டி ஆக்சிடென்ட் குணங்களை கொண்டிருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது, காயங்களை குணப்படுத்துவது, கொலாஜன் உருவாக்கம் இவைகளுக்கு இது மிக முக்கியமானது. உணவு குழாய் பிரச்சனைகள், வயிறு மற்றும் நுரையீரல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் vitamin சி குறைபாடாலையும் ஏற்படும். அதுபோல vitamin ஏ குறைபாடு. கொழுப்பில் கரையக்கூடிய vitamin ஏ செல்லுலார் வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது, பார்வை திறனுக்கு மிக முக்கியமானது. ரெட்டினாய்டு எனப்படக்கூடிய vitamin ஏயின் செயல்பாட்டில் உள்ள வடிவங்கள் உயிரணு வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. vitamin ஏ குறைபாடு ஏற்படும் பொழுது வயிறு, உணவு குழாய், நுரையீரல் உட்பட சில வகையான புற்றுநோய்களை உருவாக்கும் வாய்ப்பை அதிகரிக்கக்கூடும் என ஆய்வுகள் சொல்கிறது. அதுபோல vitamin டி குறைபாடு. கொழுப்பில் கரையக்கூடிய vitamin டி நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் செயல்பாட்டிற்கு முக்கியம், எலும்பு ஆரோக்கியத்திற்கு முக்கியம், கால்சியம் வளர்சிதை மாற்றத்திற்கு முக்கியம். உலகெங்கிலும் உள்ள பெரும்பாலான மக்கள் இந்த vitamin டி குறைபாட்டால பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக சூரிய ஒளி குறைவாக இருக்கக்கூடிய இடங்கள்ல vitamin டி இருக்கக்கூடிய உணவுகளை குறைவா எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த vitamin டி குறைபாடு ஏற்படுகிறது. vitamin டி குறைபடும் பொழுது மார்பக புற்றுநோய், புரோஸ்டேட் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், கணைய புற்றுநோய்கள் ஏற்பட வாய்ப்புகளை அதிகரிப்பதாக ஆய்வுகள் சொல்கிறது. அதுபோல செலினியம் குறைபாடு. செலினியம் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் கொண்டது. இது ஆக்சிஜனேற்ற சேதத்திற்கு எதிராக செல்களை பாதுகாக்கவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆரோக்கியப்படுத்தவும் முக்கியமானது. செலினியம் குறைபாடால தோல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், புரோஸ்டேட் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஆய்வுகள் சொல்கிறது.